செட்டியப்பட்டியில் வீட்டிருக்கக்கூடிய ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, பக்தர்களே, விசுவாசிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு பாசத்தோடு மகிழ்வோடு இந்த முதல் நன்றி திருப்பலிக்கு குடும்பத்தின் சார்பாகவும் ஊர் சார்பாகவும் உங்களை ஒவ்வொருவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேரையும் இந்த அருமையான முதல் நன்றி திருப்பலியை ஆற்றி இருக்கக்கூடிய நம்முடைய புதிய அருள் தந்தை ஆண்ட்ரூஸ் கிளிண்டன் அவர்களை நம்முடைய ஊருக்கு புதிய குருவாக வருக வருக என கைகளை தட்டி வரவேற்போம். இந்த கிளிண்டன் குடும்பமே ஒரு அதாவது அமெரிக்க நாட்டுடைய ஜனாதிபதி குடும்பம். அவங்க அப்பா ஜான் கென்னடி, அவரும் பிரசிடண்டா இருந்தவர். அப்புறம் கிளிண்டன் இப்ப நம்முடைய புதிய குருவானவர், அவரும் பிரசிடென்ட். அவங்க தம்பி ஜார்ஜ் புஷ், சரிங்களா, அவரும் பிரசிடென்ட் குடும்பம். இப்படியாக குடும்பமே இன்றைக்கு பிரசிடென்ட் குடும்பமாக இருந்தாலும் அந்த குடும்பத்திலிருந்து நம்முடைய ஊர்ல மூன்றாவது குருவாக நான் 2003 இதே நாளில் இதே போலதான் மழை பெய்ச்சு. 2003 என்னுடைய குருப்பட்டம். அதற்கு பிறகு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய SVD சபைக்கு என்று ஒரு அருமையான அருள் தந்தை திவ்ய பிரசாத் அவர்கள் இதே மேடையில 2 ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார் என்று மூன்றாவது குருவாக இந்த மண்ணிலே, இது ஒரு சின்ன கிராமம், ஒரு 70-75 குடும்பங்கள் தான் இருக்கக்கூடிய இந்த குடும்பத்திலிருந்து 3 குருவானவர்களை ஆண்டவர் தேர்வு செய்திருக்கின்றார். 3 அருட்சகோதரிகள் இருந்தார்கள். போன மாதம் தான் ஒரு அருட்சகோதரி வயது மூப்பின் காரணமாக இறந்து விட்டார், ஜேம்ஸ் மேரி என்பது கொன்சாகா சபை. இன்னும் அருமையான 2 அருட்சகோதரிகள், குட்டி அருட்சகோதரிகள் செல்வி, அருட்சகோதரி செல்வி, அருட்சகோதரி ஷாலினி அவர்கள் இருக்கிறார்கள். இவ்வாறாக ஒரு 5 துறவற சபையை சார்ந்த நம்முடைய மறை மாவட்டத்தை சார்ந்த அருள் தந்தைகள் இந்த ஊரில் இருப்பது பெருமை. பிரியமான சகோதர சகோதரி, இந்த விழாவிற்கு எளிய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய பேரருட்பணி டி சகாயராஜ் அவர்கள் நம்முடைய முதன்மை குரு இல்லையா, தம்பியினுடைய அந்த உருவாக்கத்துல கடைசி வரையில பயணித்தவர், உருவாக்கியவர். இந்த அருமையான நம்முடைய விஜி, நம்முடைய முதன்மை குரு நம் மத்தியிலே இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிறார். அவரை அன்போடு பாசத்தோடு வருகையில வரவேற்போம்.
அடுத்தது அன்புமிக்கவர்களே, நம்முடைய மறை மாவட்டத்துடைய பொருளாளர் தந்தை பேரருட்பணி ஏ சாம்சன் ஆரோக்கியதாஸ் நம் மத்தியில் வந்திருக்கிறார்கள். அவர்களை கரவொலி எழுப்பி வருக வருக என வரவேற்போம். அன்புமிக்கவர்களே, அடுத்தபடியாக எங்களுடைய இறைவார்த்தை சபையினுடைய மறைமாநில அதிபர், தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா இந்த 3 மாநிலங்களுக்கும் அதிபராக இருக்கக்கூடியவர், மதிப்புக்கும் போற்றுதலுக்குரிய பேரரு தந்தை ஐ சாந்தராஜா அவர்கள் என்னுடைய எளிய அழைப்பை ஏற்று எங்களுடைய மறை மாநில அதிபர் பிரவீன்சில் இங்கு வந்திருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி. அவரை அன்போடு பாசத்தோடு வருகை என வரவேற்போம். அடுத்தது அன்புமிக்கவர்களே, எங்களுடைய இளம் குடும்பம் திருச்சி பொன்மலைப்பட்டி அதிபராக சீர சிறப்பாக பணியாற்றி கொண்டிருப்பவர், இன்று மறையுரை ஆற்றக்கூடியவர் பேரூர் தந்தை லாரன்ஸ் போஸ் அவர்கள் நம் மத்தியில் வந்து வருகை தந்திருக்கிறார். அவரையும் பாசத்தோடு மதிப்போடு வருகை வரவேற்போம். அடுத்தது அன்புமிக்கலே, நம்முடைய பாசமிகு பங்கு தந்தை இல்லையா, பாசமிகு பங்கு தந்தை சூசை ஆரோக்கியம் நம் மத்தியிலே, ஆரோக்கியதாஸ் நம் மத்தியிலே இருப்பது நமக்கு இரட்டிப்பான மகிழ்ச்சி. அவருடைய வழிகாட்டுதல் தான் எல்லாம் நேற்றும் இன்றும் வந்து எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுட்டு போனோம். ஆனா மழை வந்து கெடுத்துருச்சு. சரி, இருந்த போதிலும் இல்லையா, தந்தையுடைய அறிவுரையோடு பரிந்துரையோடு நிறைய அவருடைய வழிகாட்டுதல இந்த நாள் சிறப்புற நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முதல் நன்றி திருப்பலி நம்முடைய பங்கு தந்தை பாசமிகு பங்கு தந்தை சூசை ஆரோக்கியதாஸ் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்போம். அடுத்தது அன்பமிக்குள்ளே, புதிதாக குருவானவர்களாக திருநிலைப்படுத்தப்பட்ட நம்முடைய 3 அருள் தந்தையர்கள் புதிதாக குருப்பட்டம் வாங்கியிருக்கிறார்கள். கடந்த 4ஆம் தேதி மாலை நம்முடைய கத்தீட்ரல்ல தான் வாங்கினார்கள். அவர்கள் 3 பேரும் மற்றும் திருத்தொண்டரோடு இங்கு வந்திருக்கிறார்கள். அந்த அத்தனை பேரையும் உங்கள் சார்பாக வருகை என வரவேற்போம். அன்புமிக்கலே, எங்களுடைய குடும்பத்திற்கு மூத்த குருவானவராக என்னையும் மற்றும் ஆண்ட்ரூஸ் கிளிண்டனையும் வழிநடத்தியவர் எங்களுடைய வத்தலக்குண்டு மாமா லாசர் அவர்கள் நம் மத்தியிலே வருகை தந்திருக்கிறார்கள். லாசர் அவர்கள் இப்போது தும்கார் ராய்காஞ்ச் பிராவின்ஸ்ல பெரிய பொறுப்புல பலதரப்பட்ட பணி செய்து கொண்டிருக்கிறார். இயேசு சபையை சார்ந்தவர் நம் மத்தியிலே வருகை தந்திருப்பது. மாமா எங்க இருக்கிறீங்க? உலக மேடைக்கு வருக வருக என அவர் அன்போடு வரவேற்போம். பெற்று எத்தனையோ அருட்தந்தையர்கள் முன்னாலே வந்துட்டீங்க. வந்துட்டு இது மாதிரி மழை பெய்து ஆலயத்துக்குள்ள வைப்போமா வெளியே வைப்போமா அப்படின்ட்டு ஒரு சில சூழ்நிலைகள், ஆலயமும் சிறிய ஆலயம் தான் இல்லைங்களா? அதனால அன்புமிக்கலே, அத்தனை அருள் தந்தையர்களையும் எங்களுடைய இறைவார்த்தை சபை அருள் தந்தையர்களையும் இயேசு சபை குருவானவர்களையும் மற்றும் நம்முடைய கல்லாத்துப்பட்டியில பணியாற்றக்கூடிய அத்தனை அருள் தந்தையர்களையும் மற்றும் ஏனைய துறவிகள், நம்முடைய நிறைய அருட்சகோதரிகள் வந்திருக்கிறார்கள். எளிய அழைப்பை ஏற்று வத்தலக்குண்டு நம்முடைய மதுரை புலூஸ் மற்றும் வடமதுரையிலிருந்தும் பல ஊர்களிலிருந்தும் வந்திருக்கக்கூடிய அத்தனை அருள் சகோதரிகளையும் குடும்பத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு இந்த விழாவிற்கு வருகை என வரவேற்கின்றோம். அன்புமிக்கவர்களே, ஆனமலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய, பொள்ளாச்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களையும் சிறப்பான விதத்தில் எங்களுடைய குடும்பத்திற்கும் மற்றும் ஆலயங்களுக்கும் உதவி செய்யக்கூடிய கொடைவள்ளல் தர்ம கர்த்தா ஏழைகளுடைய பங்காளியாக இருக்கக்கூடிய ஐயா தேவ சகாயராஜ், அம்மா ஜெயமேரி, தம்பி நவீன், பாப்பா பிரசிலா இவர்கள் கோயம்புத்தூர்ல தொழிலதிபராக இருக்கிறார்கள். நிறைய உதவிகள் எல்லா ஆலயங்களுக்கும் செய்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல உள்ளம் இங்கு வந்திருக்கிறார்கள். அந்த குடும்பத்தாரை கடவுளை எழுப்பி வருக வருகை என அன்போடு வரவேற்போம். சுற்றம் இங்க நிற்கிறவங்க பூரா எங்களுடைய சொந்த பந்தங்கள், ஊர் பொதுமக்கள், ஆனமலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய இறைமக்கள், பொள்ளாச்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய இறைமக்கள் மற்றும் மங்கமடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இறைமக்கள். தம்பி அங்கதான் கலைப்பணி திருத்தொண்டராக பணியாற்றினார். அந்த ஊரும் மற்றும் எல்லா ஊர்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள் அத்தனை பேரையும் பாசத்தோடு மகிழ்வோடு இந்த விழாவிற்கு இந்த முதல் நன்றி திருப்பலிக்கு வருக வருக என அன்போடு இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். அன்புமிக்கவர்களே, முக்கியமாக இந்த நாளில இரண்டு நபர்களை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். சிறப்பான விதத்துல எங்களுடைய மூத்த அண்ணன் ஜெகநாதன் அவர்கள் 2021 தான் காலமானார். அவர்தான் ஆண்ட்ரூஸ் கிளிங்டனை நம்முடைய அகஸ்டியன் செமினரிக்கு அழைத்து சென்ற அவரோடு அண்ணன் பவுல்ராஜ் அவங்க இருவருமே இப்போது இல்லை. இருந்த போதிலும் அவர்களுடைய தூண்டுதல், வழிகாட்டுதல் சிறப்பான விதத்துல இன்று என்னையும் விட இன்னைக்கு தந்தை அருள் தந்தை ஆண்ட்ரூஸ் கிளிண்டன் இன்னைக்கு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்றால் அது முழுக்க முழுக்க அண்ணன் ஜெகநாதனுடைய முயற்சி, அவருடைய ஒத்துழைப்பு இல்லைங்களா. அவர் தந்தை சாம்சன் அவர்கள் தாளாளராக இங்கு சென்ட் பவுல் ஸ்கூல்ல இருந்தப்ப அண்ணன் அவர்கள் தான் ஒரு நல்ல மோட்டிவேஷன் கொடுத்து தந்தையோடு நல்ல உறவோடு இருந்து அவரை உருவாக்கிய அந்த பணி. பிரியமான சகோதர சொல்லி இந்த நாளில் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக விசேஷமாக ஜெபிப்போம், ஒப்பு கொடுப்போம். நாங்கள் அத்தனை குருக்கள், இங்கே நிறைய குருக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அத்தனை குருக்களும் இணைந்து புதிய குருவானவர்களோடு இணைந்து உங்கள் அத்தனை பேருடைய நல்ல உடல்நலத்திற்காகவும் உங்களுடைய முயற்சி, தொழில், குடும்ப வாழ்வு, பிள்ளைகளுடைய எதிர்காலம் மற்றும் இன்னும் நம்முடைய குடும்பங்களில் இறையழைத்தல் பெருக வேண்டும். ஒன்று SVDக்கு அனுப்புங்க, இல்லைன்னா டயசிஸ்க்கு அனுப்புங்க.
பேசவைக்கு அனுப்புங்க, சரிங்களா? அதனால அன்புமிகளே, எனக்கு ரெண்டு பேர் நாங்கள் இருக்கிறோம். ஒன்று நான் SVD, இன்னொருத்தர் SVD, இன்னொருத்தர் தம்பி மறை மாவட்டம். நீங்கள் எங்கு சென்றாலும் இல்லைங்களா, நிறைய இறையழைத்தல் ஊக்குவிக்க வேண்டும் என்ற ஒரு உயர் தினத்தோடு நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த ஊர் செழிக்கணும், இந்த மக்கள் வந்திருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் நீங்க நல்லா இருக்கணும், நல்ல உணர்வோடு இருக்கணும், நினைத்த காரியங்கள் நடைபெறணும் என்பதற்காக நாங்கள் அத்தனை குருக்களும் இணைந்து உங்களுக்காக பிரத்யேகமாக என்ன மழை போட்டாலும் சரி பூசையை நிப்பாட்ட போறதில்லை. பூசை திருப்பலியை விட மேலான பலி எதுவும் இல்லை. அதனால நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். மீண்டும் இந்த ஊருக்கு இன்னொரு குருக்கூட்டத்துக்கு நீங்க வரணும் இல்லைங்களா? அதுவரை நாமும் நல்ல உணர்வோடு இருப்போம். இந்த உயர் தினத்தோடு தொடர்ந்து இந்த திருப்பலியில பக்தி பரவசத்தோடு பங்கேற்போம்.